குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நாங்கள் வந்து ஜாதகம் பார்த்து அந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையில் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ரத்தினங்கள் பதித்த மோதிரங்கள் ஐம்பொன்னில் பண்ணி கொடுக்குறோம். ஐம்பொன், வெள்ளி, தங்கம் இந்த மாதிரி உலோகத்திலெல்லாம் செய்து கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஜாதகத்தை அனுப்பி அவங்க வந்து எங்களுக்கு எந்த மாதிரியான ரத்தினங்கள் வந்து பொருந்துது அப்படின்னு கேட்டு அதுக்குரிய ரத்தினங்கள் வந்து நாங்கள் அனுப்பி செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஏறக்குறைய எங்களுக்கு ஒரு இது ஒரு முப்பது வருட அனுபவம் இந்த துறையில் உண்டு. ஸோ அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாலைகள் நம்மகிட்ட இருக்குது. கருங்காலி மாலைகள் இருக்குது, சந்தன மாலைகள் இருக்குது, ருத்ராட்ச மாலை இருக்குது, துளசி மாலை இருக்குது, சிகப்பு சந்தன மாலைகள் இருக்குது, தேவதாரு இருக்குது, முத்து பவள மாலைகள், amethyst, moon stone, tiger eye, howlite, turquoise, இந்த மாதிரி நவரத்ன மாலைகள் இப்போ எல்லாமே நம்ம வந்து, ஏன்னா இது வந்து எங்களுடைய குலத்தொழில் தான். அதை நகைத்தொழில் அப்படிங்கிறது எங்களுடைய குலத்தொழிலாக இருக்குது. விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் நாங்கள். அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாலைகள்லாம் வந்து செய்து கொடுக்கறது, வெள்ளியெல்லாம் வேண்டாம் சும்மா இதாக வேணும் அப்படின்னாலுமே அந்த மாதிரி மாலைகளும் நம்மகிட்ட வந்து மொத்தமாகவும் கிடைக்கிது, சில்லறையிலும் நம்ம வந்து கிடைக்கிது. ரொம்ப ரீசனபிளாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். டைகரை மாலை இது நிறைய இருக்குது. சும்மா ரெண்டு மூணு சாம்பிள் வச்சுருக்கோம். இது வந்து தேவதாரு மாலைகள். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. நம்முடைய சேனல் ரெகுலர் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு சிறப்பான முறையில் செய்து கொடுத்துட்ருக்குறோம் அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாலை வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் எம்எம் உள்ள கருங்காலி மாலை. இது வந்து பூட்டு கட்டுற மாடல். இது வந்து பூட்டு கட்டுற மாடல் அப்படின்னு சொல்லுவோம். இது சின்னதாக ஒரு சிகாமணி இந்த கீழே வச்ச மாதிரி ஒரு சிகாமணி ஒன்றுங்க. இது வந்து சிக்ஸ் எம்எம் உள்ள ஒரு கருங்காலி மாலை. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலு மணி, ரெண்டுமே எயிட்டி எம்எம் சரி சிக்ஸ் எம்எம் சரி, ரெண்டுமே வந்து எயிட்டி எம்எம் உள்ள ஐம்பத்தி நாலு மணி உள்ளது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீளம் வந்து உங்களுக்கு தெரியும். சிக்ஸ் எம்எங்கிறது கொஞ்சம் சின்னதாக இருக்கும், எயிட் எம்எம் கொஞ்சம் பெரிதாக வந்து இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்குது. கருங்க கருங்காலி மாலை வந்து ஏன் அதை பயன்படுத்தணும் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா தீய சக்தியிலிருந்து நம்மளை வந்து பாதுகாப்பு பண்ணுறதுக்கு கருங்காலி மாலைகள் பயன்படுத்திக்கலாம். கண் திருஷ்டி, இந்த செய்வினை தோஷம், இந்த மாதிரி வந்து ஏதாவது நமக்கு பாதிச்சிருச்சு அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த சமயங்களில் கருங்காலி மாலை பயன்படுத்திக்கிறது எப்பவுமே நல்லது. அதாவது நமக்கு தெரியாது, நமக்கு வந்து நம்ம ரோட்டில் போய் போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த நம்மளுடைய இந்து மதத்தில் வந்து இந்த கழிச்சு போடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு வழக்கமாக வச்சுருக்குறோம். இந்த வெள்ளிக்கிழமை, அமாவாசை, வியாழக்கிழமை, இந்த மாதிரி நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா கழிச்சு போடுவாங்க. எலுமிச்சை பழத்தை கழிச்சு போகிறது நாலா மூணா நாலா ரெண்டா அரிஞ்சு சிகப்பு தடவி அது வந்து கழிச்சு கழிச்சு தூக்கி ரோட்டில் போடுவாங்க. அப்போது நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒன்று நம்ம சக்கரத்தில் அந்த எலுமிச்சம்பழம் பட்டு அந்த சாறு நம்ம மேலே படும். இல்லைன்னா பக்கத்து வண்டி ஏதாவது போகும்போது அது அந்த எலுமிச்சம்பழத்து மேலே ஏறும்போது அந்த எலுமிச்சம்பழ சாறு வந்து நம்ம மேலே படும். அது வந்து வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா கை காலெல்லாம் குடையும், ஏதோ அவங்களுக்கே தெரியாது, திடீர்னு கை குடையுது கால் குடையுது அப்படிம்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஒரு தீய சக்தியினுடைய தாக்குதல் தான், புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்து கருங்காலி வந்து பயன்படுத்தும் போது நமக்கு வந்து ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும், எதிர்மறையான கிடைக்கும், சரிங்களா? அதை வந்து நேர்மறையாக மாற்றுறது அப்படிங்கிறது இந்த கருங்காலிக்கு அந்த சக்தி உண்டு, சரிங்களா? அந்த மாதிரிலாம் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், அந்த காலத்துலலாம் எப்படி பயன்படுத்துனாங்கன்னா இந்த உலக்கையாக பயன்படுத்துனாங்க. இப்போ மாலையாக பயன்படுத்துறதுலாம் இப்போ தான் நாகரிகம் பெருத்துருச்சு, மிஷினரிஸ் பெருத்துருச்சு, நம்ம வந்து மாலையாக பயன்படுத்துகிறோம். அந்த காலத்தில் குழந்தைகள் வந்து நலுங்கி போகாமல் இருக்கணும், பயந்து போகாமல் இருக்கணும் அப்படின்னு இந்த மரப்பாச்சி பொம்மை வந்து கருங்காலிலே செஞ்சு கொடுப்பாங்க. அது அந்த குழந்தைங்க வாயில வச்சுட்டு விளையாடும். அது வந்து ஏன்னா இது வந்து வாயில் வைக்கலாம், இந்த த இந்த கருங்காலி கட்டையை தண்ணியில் ஊற போட்டு அந்த தண்ணியை வந்து நம்ம குடிக்கலாம், சரிங்களா? அது ஒரு நல்லது தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறனால ரத்தம் ஊறுறதுக்கு அந்த மாதிரி ஒரு வைத்தியம் செய்கிறாங்க. அது என்ன முறைன்னு தெளிவாக தெரியல. பட் இந்த மாதிரி கருங்காலியை பல வகையாக பயன்படுத்துகிறாங்க. இந்த உலக்கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் நிறைய பயன்படுத்துகிறாங்க அந்த காலத்தில். அதாவது ஒரு பெரிய காரியத்துக்கு போகிறாங்க வச்சுங்களேன், ஒரு சுடுகாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கே போயிட்டு திரும்பி வர்றாங்க பாருங்க, எல்லாரும் வரவங்கல்ல, வரும்போது பாருங்க வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி வாசல்ல அந்த கருங்காலியில் செஞ்ச அந்த உலக்கையை குறுக்க போட்டு அந்த வீட்டுக்குள்ளே வரவங்க அத்தனை பேரும் அந்த கருங்காலி உலக்கையை தாண்டி தான் உள்ள வர சொல்லுவாங்க. எங்கே வந்து தீய சக்தி நம்மளை வந்து தொடர்ந்து வந்தாலும் கூட அந்த கருங்காலியை தாண்டி நம்ம வீட்டுக்குள்ளே வராது அப்படிங்கிற நம்பிக்கை நம்முடைய முன்னோர்களுக்கு இருந்திருக்குது. நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியதை இப்போ நாகரிகமான முறையில் மாலை அணிகளெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இதில் வந்து தவறு கிடையாது, நல்லது தான் நடக்கும். ஸோ இதை வந்து பயன்படுத்திக்கலாம், எல்லாரும் சின்னவங்க வந்து பெரிய வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். நம்மளது மடிகணியில் ஸ்பெஷலிஸ்ட் நாங்கள். இது வந்து பூட்டு கட்டுற மாடல் தான். நம்மளுடைய வீடியோ நிறைய பார்த்தீங்கன்னா மடிகணி உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ இது முதல்ல காமிச்ச மாதிரி இது தேவதாரு, இது வந்து டைகரை மாலை, இது வந்து எட்டு எம்எம் உள்ளது. இது பாருங்க பெருசு, இருக்கிறதுலே பெருசு. இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது எம்எம் உள்ள கருங்காலி மாலைகள், மணிகள். ஸோ சிகப்பு சந்தன மாலை. அதே மாதிரி சந்தனம் பாருங்க, ஒரிஜினல் சந்தனம், நல்ல ஸ்மெல் இருக்கும். ஒரிஜினல் ஸ்மெல் அப்படின்னா ஒரிஜினல் ஸ்மெல் கிடைக்கும் அந்த சந்தனத்தில். அந்த மாதிரி மாலைகள் நம்மகிட்ட கிடைக்குது. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே. உங்களுடைய ஜாதகத்தை வந்து அனுப்பி உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு ஏதாவது மோதிரம் செய்யணும் அப்படின்னா கூட செய்துக்கலாம். அதே மாதிரி ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னாலும் கூட நிறைய பேர் ஆன்லைனில் பார்த்துட்டு தான் இருக்காங்க ரெகுலராக. அதை பார்த்தவங்களுக்கு தெரியும், நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன ரத்தினங்கள் போடலாம் அப்படிங்கிறது. நாங்கள் ஒரு முறை ரத்தினங்கள் எதை போடணும்னு சொன்னோம் அப்படின்னா அதுக்கு வந்து அவங்க ஜாதகத்தில் பஞ்சாங்கம் சொல்கிறாங்க இல்லைங்களா? பிறந்த கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த ஐந்து சேர்ந்தது தான் பஞ்ச அங்கம், பஞ்சாங்கம் அப்படிங்கிறது. இந்த பஞ்ச அங்கத்துக்கு தகுந்த வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள் என்ன, வாழ்வியல் பரிவாரம் பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுவோம். அதை செஞ்சுட்டு வந்தாங்கன்னாவே வாழ்க்கையில் பெரும்பாலான பிரச்சனைகள் குறையும். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுத்து உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.